சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீக்கும் சந்திர பகவான் வழிபட்ட சிவன் கோயில். சாந்தமான முகம் கொண்ட பைரவர் உள்ள ஆயிரம் ஆண்டு பழமையான சிவன் கோயில். மரண பயம் நீக்கும் சக்தி வாய்ந்த சிவன் கோயில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் தக்கோலத்தில் அமைந்துள்ள சோமநாதீஸ்வரர் சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் ஆலயமானது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவர்களால் கட்டப்பட்டு உள்ளது. கோயில் உள்ளே நுழைந்ததும் நேராக ரத்னவழி சமேத ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் சன்னதியை பார்க்கலாம். சந்திர பகவான் வழிபட்ட சிவன் கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. அதனால் இங்கு வந்து வேண்டினால் சந்திர பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள பைரவர் சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தமிழ்நாட்டில் இவரை போன்று சிவபீடத்தில் இருக்கும் சாந்த முகம் கொண்ட பைரவரை பார்க்க முடியாது. இந்த பைரவரை ஞாயிற்றுக்கிழமைகளில் வேண்டினால் கடன் தொல்லை தீரும் என்று கூறப்படுகிறது. இந்த கோயிலில் வந்து வேண்டினால் மரண பயம் நீங்கும் என்றும் மறுபிறவி இன்றி முக்தி அடையலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.